வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான வேத வசனம் மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் வசனங்கள் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பதாவது வசனம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். முப்பதாவது வசனம், என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஆசீர்வாதமான இந்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைக்கு உலகத்திலே மனிதர்கள் எந்த மனிதராக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, சிறு சிறுவர்களாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையின் பல காலகட்டத்திலே அவர்கள் அநேகமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடுகிறது. அவைகளெல்லாம் சேர்ந்து வேதம் சொல்லுகிறதைப் போல இந்த உலகத்திலே ஜீவனம் வருத்தத்தின் மேலே நடக்கிறது என்று சொல்லுகிறபடினாலே மனுஷன் வருத்தத்தின் வழியாய் அவன் கடந்து போக வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அந்த வருத்தங்கள் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாய் காரியங்கள் நடைபெற வேண்டுமே, எதிர்பார்ப்புகள் நிறைவேற வேண்டுமே, கேட்கிறது கிடைக்க வேண்டுமே என்று சொல்லி பலவிதமான சூழ்நிலை சந்தர்ப்பங்கள், அவருடைய நம்பிக்கைகள், அவருடைய கோட்பாடுகள் என்று சொல்லி பல விதத்திலே மனிதன் அநேக பாரங்களினாலே பாரங்களை சுமந்து வாழ்கிறவனாய் இருக்கிறான் என்பது நூற்றுக்கு நூறு உண்மையாயிருக்கிறது. ஒரு சிலர் தங்களுடைய வாழ்வை குறித்து பாரப்படுகிறார்கள். ஒரு பெரிய பாரத்தை சுமந்து கொண்டே இருப்பார்கள். ஐயோ, குடும்பத்தை பற்றின பாரம், என் பிள்ளைகளை கரை சேர்க்க வேண்டுமே என்று சொல்லுகிற ஒரு பாரம், அவர்களை எப்பயாவது படிக்க வைத்து விட்டால் நன்றாயிருக்குமே என்று சொல்லி பாரம், எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று சொல்லுகிற ஒரு பாரம், இவ்விதமான பாரம் பாரம் என்று சொல்லி இந்த மகன் இந்த மகன்தான் இந்த குடும்ப பாரத்தையே சுமந்தார் என்றெல்லாம் நாம் சொல்ல கேட்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அநேக வருஷங்களுக்கு முன்பதாய் நீங்கள் ஒரு சில ஊர்களிலே கிராமங்களிலே நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று சொன்னால், இன்றைக்கு கூட புதிய கட்டடங்கள் எழும்பாது மாறாது இருக்கிற கிராம பகுதிகளிலே நீங்கள் கவனித்திருப்பீர்கள் என்று சொன்னால், அங்கே சுமை தாங்கி கல் என்று ஒரு கல் இருக்கும். ஒரு உயரமான அளவிலே அந்த கல் தரை மட்டத்திலிருந்து உயர்த்தப்பட்ட நிலைமையிலே ஒரு பலகை போன்ற ஒரு கல்லை வைத்திருக்கிறதை நீங்கள் காண முடியும். அது என்னத்திற்காக வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வயல்வெளிகளிலோ காடுகளிலோ விறகு கட்டைகளை வெட்டி எடுத்து கொண்டு வருகிறவர்கள், விவசாய நிலத்திலிருந்து புல்லை அறுத்து எடுத்துக்கொண்டு வருகிறவர்கள் எல்லாம் அந்த பாரத்தை வெகு நேரமாய் சுமக்க முடியாத பொழுது அந்த பாரத்தை அந்த கல்லின் மேலே வைத்து விடுவார்கள். சிறிது நேரம் இளைப்பாறி விட்டு மீண்டுமாய் அந்த பாரத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் போக வேண்டிய இடத்திற்கு போவார்கள். எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய மனதிலே, உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்து மேலே நீங்கள் பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சொல்ல, என் மனசு ஒரே பாரமாக இருக்கிறது. அநேகர் சொல்ல நாம் கேட்கிறோம், என் மனசில் அவ்வளோ பாரம் இருக்கிறது என்று சொல்லி. இங்கே ஒருவர் இருக்கிறார், உங்கள் சுன சுமை தாங்கியாக இங்கே ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் இயேசு. உங்களுடைய பாரத்தை எல்லாம் அவர் மேலே வைத்துடுங்க. உங்கள் பாரத்தை எல்லாம் அவர் வாங்கி கொள்வதற்கு இன்றைக்கும் ஆயத்தமாக இருக்கிறார். சுமை தாங்கி கல் மேலே பாரத்தை வைத்தா மறுபடியும் அந்த பாரத்தை நாம தான் எடுக்கணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. நம்முடைய பாரத்தை எல்லாம் அவரிடத்தில் கொடுத்து விட்டா அவர் அந்த பாரத்தை எல்லாம் வாங்கி கொண்டு நமக்கு சமாதானத்தையும் நமக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுக்கிறார் என்று இந்த வேத வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை நான் தருவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் சொல்கிறதை கேளுங்க, நீங்கள் சந்தோஷமாய் நீங்கள் வாழ்வீங்க. அந்த பாரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் ஆத்துமாவே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடினால் நீ உன் இளைப்பாறுதலுக்கு திரும்பு என்று தாவீது சொல்லுகிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அந்த இளைப்பாறுதல் என்று சொல்லுகிற வார்த்தை பல இடங்களிலே பலவாறு பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் இயேசு ராஜா சொல்லுகிறது என்ன தெரியுமா? உங்களுடைய பாரங்கள் எல்லாம் விட்டுடுங்க. உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையை பற்றின பாரம், ஐயோ நான் ரட்சிக்கப்பட்டேனா ரட்சிக்கப்படலையா, நான் பாவத்தை ஜெயித்தேனா ஜெயிக்கலையா என்று சொல்லி பலவிதமான போராட்ட நிலைமையில அந்த பாரங்களை சுமந்து கொண்டே மனிதர்கள் ஓடிக்கொண்டிருக்கிற இயேசுராஜா சொல்றார், உங்களுடைய பாரத்தெல்லாம் என்கிட்ட வாங்க, கொண்டு வாருங்கள், நான் உங்களை அவைகளிலிருந்து விடுவித்து உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தையும் என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய ரட்சிப்பின் கிருபைகளை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்திலே நாம் படிக்கிற பொழுது இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எனக்கு உங்களுடைய மனசுல பாரத்தோடு சுமந்து கொண்டிருக்கிறீர்களா? ஏசப்பா சொல்ற, அப்படி நீங்க இருக்கவே தேவையில்லை என்று சொல்லுகிறார். அது எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துடுங்க, உங்க பாரத்தை எல்லாம் என் மேல வைத்து விடுங்கள் என்று சொல்லுகிற ஒரு நபர் இங்கே இருக்கிறார். அவர் சொல்றார், நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், உங்க பாரத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துடுங்க, நான் உனக்கு ஆறுதலை தரேன், நான் உனக்கு தைரியத்தை கொடுக்குறேன், பலத்தை கொடுக்குறேன். இந்த வாழ்க்கையில நீ முன்னே கடந்து போவதற்கு உனக்கு மேன்மைகளை தருகிறேன், ஆசீர்வாதத்தை கொடுக்குறேன், என்கிட்ட கொடுத்துடு, அந்த பாரத்தெல்லாம் என் மேலே வைத்து விடு, நீ பாரம் இல்லாது இரு, என்னுடைய வார்த்தைகளை கேள், என்னுடைய நுகம் உனக்கு மிக சுலபமாயிருக்கும், அந்த பாரத்தை விட சுலபமாயிருக்கும், நீ ஜெயிக்கலாம், நீ ஆசீர்வாதமாக இருக்கலாம், நீ சுகமாக இருக்கலாம். பாரம் உங்களுதில் என்னது என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளையே, நீங்கள் பாரத்தை இனி சுமக்க தேவையில்லை. This is a good news for you. Don't carry the burden again. ஏசப்பாடத்தில் சொல்லி விட்டுடுங்க. நீங்கள் சின்ன பசங்களாக இருக்கலாம், வாலிப பசங்களாக இருக்கலாம், நீங்கள் பெரியவர்களாக இருக்கலாம். உங்களுடைய மனதிலே எவ்விதமான பாரமும் இல்லாது வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இயேசு ராஜா உங்களுடைய பாரத்தை எல்லாம் சுமந்து தீர்த்திருக்கிறார். ஆமேன். நம்ம ஜெபிக்கலாமா? பரிசுத்தத்தின் பிதாவே, எங்களுடைய பாரங்களை எல்லாம் சுமந்திருக்கிற ராஜா, இந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய மனதில் என்னென்ன பாரங்கள், நிலைமைகள், சூழ்நிலைகள் இருக்கிறது என்று உமக்கு ஒவ்வொருவருக்கே தெரியும் ராஜா. நீர் ஒருவரே அறிந்தவர். இந்த பிள்ளைகளுடைய எல்லா பாரங்களிலிருந்து இவர்களை நீர் விடுவித்து இவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இயேசு ராஜாவுடைய ரட்சிப்பினால் உண்டாகிற மகிழ்ச்சியையும் பலனையும் கிருபைகளையும் இவருடைய வாழ்க்கையில நீர் வருஷிக்க பண்ணுவீராக. உம்மேல் இவர்கள் பாரத்தை வைக்கத்தக்க தைரியமும் கிருபையும் விசுவாசமும் உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். இந்த நாளில் இந்த வார்த்தைகளை கொண்டு அவர்களை தேற்றுவீராக, ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.